தமிழ்நாட்டில் இரண்டு ஆளுமைகள், ஒன்று திமுக கலைஞர் கருணாநிதி அவர்கள், மற்றொன்று அஇஅதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள். இந்த ரெண்டு பேரும் தான் தமிழகத்தை மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்கங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சிங்கம் மாதிரி களத்தில் குதித்தவர் தான் தேமுதிக திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்போ இந்த ரெண்டு பேரையும் எதிர்த்து அரசியல் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா கலைஞரும் ஜெயலலிதாவும் பீக்கில் இருந்த காலம் அது வந்து. அப்படி சூழ்நிலையில் களத்தில் ஒரு புதிய கட்சியை உருவாக்கி களத்தில் இறங்கினார். அப்படி கட்சியை ஆரம்பித்த உடனே அவரோட வாங்கிய வாக்குகள் முதல் தேர்தலில் 8.4% வாக்குகளை சம்பாதிச்சாருங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இறுதி வரைக்கும் அந்த வாக்கை அவர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் முதல் தேர்தல் முடிஞ்சது. இரண்டாவது தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தார். மூன்றாவது தேர்தலில் அவரை கூட்டணிக்குள்ளே இழுக்கிறதுக்கு இந்த ரெண்டு பேருக்கும் நடந்த போட்டி பாருங்கள். இந்த ஒரு மாம்பழம் மேலே தொங்கிக்கிட்டு இருக்குன்னா நரி எச்சி வடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கும். அந்த மாதிரி இந்த இரண்டு கட்சிகளும் போட்டி போட்டன விஜயகாந்த் அவர்களை தங்களோட கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக. அப்போ கூட கலைஞர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாரு. பழம் நழுவி பாலில் விழ தயாராக இருக்கின்றது அப்படின்னு சொன்னார். ஏன்னா திமுகக்குள்ளே தான் விஜயகாந்த் வருவார், கூட்டணி வைப்பார்னு ரொம்ப எதிர்பார்த்தார். அதை அப்படியே உடச்சி மாற்றிட்டு அதிமுக கூட போய் கூட்டணி வச்சாங்கங்க புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அப்படி அவர் கூட்டணி வச்சது காரணத்தால் அமோக வெற்றி அடைஞ்சது அஇஅதிமுக. ஆட்சியை பிடிச்சாங்க. அப்படி ஆட்சியை பிடிச்சி எதிர்கட்சி யாருன்னு பார்க்குறீங்க? ஆண்டுக்கிட்டு இருந்த திமுக கட்சி இல்லை எதிர்கட்சி. ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வச்ச திரு விஜயகாந்த் அவர்களே எதிர்கட்சியாக அன்றைக்கி வந்து உக்காந்தாருங்க. பாருங்கள், ஒரு கூட்டணி வச்சு வெற்றி பெற்று அதில் ஆளும் கட்சி அந்த கூட்டணி தான், எதிர்கட்சியும் அந்த கூட்டணி தான். அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானார். ஆனால் அதுதாங்க அவரோட ஒரு மைனஸாகவும் அமைஞ்சு போச்சு. அவர் ஒரு நேர்மையான மனுஷன், கோபக்கார மனுஷன், நல்ல மனுஷன். அப்போ அந்த இடத்துக்கு அவர் செட் ஆக மாட்டார்ல. அப்போ சண்டை ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா ஃபைட் பண்ணிவிட்டு மனுஷன் சிங்கம் மாதிரி கூட்டணியை உடச்சிட்டு வெளியே வந்துட்டார். வெளியே வந்த உடனே சில புல்லுருவிகள், துரோகிகள் அவரோட கட்சியை விட்டு அந்த ஆளும் தரப்புக்கு தாவுனாங்க, அவங்க சுய நலத்துக்காக. அப்படி தாவுன அவங்கெல்லாம் அதனால் மனம் உடைஞ்சு போயிட்டார் திரு விஜயகாந்த் அவர்கள். அதன் காரணமாக அவர் உடல்நிலையும் ஒத்துழைப்பு கொடுக்காம உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அடுத்து ரொம்ப நீண்ட நாட்கள் உடல்நிலை சரியில்லாமல் அதுக்கப்புறம் இறந்துட்டார். இப்போ அந்த கட்சி படுற பாடு பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க. யாருமே அவங்கள கூட்டணிக்கு கூப்பிட மாட்டேங்காங்க. ஆனால் இப்போ அந்த கட்சியை வழிநடத்துகிற அந்நியார் அவர்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றா பேசுகிறாங்க. திடீர்னு எடப்பாடி முதுகில் குத்திட்டாருங்கிறாங்க 4 நாள் கழிச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அது யாரோ திரிச்சு போட்டுட்டாங்கங்க. இவங்க பேசுனதே இவங்களே பொய்ன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திடீர்னு விஜயை திட்டுறாங்க, திடீர்னு நம்ம வீட்டு பிள்ளைங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டணி இவங்க கூடயா அவங்க கூடயான்லாம் தெரியாதுங்க, அது அந்த டயத்தில் பார்த்து கப்புன்னு கூட்டணி தான் வைப்போங்கிறாங்க. எங்கள் கூட்டணி வச்சு தானேங்க இந்த அளவுக்கு வந்து அழிஞ்சு போய் நிற்கிறோம். மறுபடியும் எதுக்கு கூட்டணி? மக்களுக்காக போராடுங்க, களத்துக்கு வாங்க, வந்து மக்களோட மனசை கவர்ந்து ஓட்டு வாங்க பாருங்கங்க. உங்களோட தொண்டர்கள் பல கட்சிக்கு இன்றைக்கி போயிட்டாங்க, அவங்கள உங்கள் சைடு இழுக்கிறதுக்கான வேலையை பாருங்கள். அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிங்க. ஒன்லி யாரு கூடயாவது கூட்டணி சேரணும், என்னத்தையாவது ஒரு லாபம் பார்க்கணும், அதுக்கு பேராங்க கட்சி. அதுக்காகவா கேப்டன் விஜயகாந்த் இந்த கட்சியை ஆரம்பித்தார் அப்படின்னு அந்த கட்சி தொண்டர்கள் மனசு குமுறுறாங்கங்க, வெளியே சொல்ல முடியலை, வேதனைப்படுறாங்க. அப்போ இந்த கட்சி இருக்கிற நிலமை ரொம்ப வேதனையான நிலமையில இருக்குது. தொண்டர்கள் மனவேதனையை போக்கணும்.